அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பிக்கின்றேன். ஏழைகளுக்கு உதவிக்கரம் நீட்டுவோம் என்ற எமது குழுவின் இரண்டாவது நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க காத்திருக்கும் மாணவி ரசூல் ஃபாத்திமா அஸ்ரா. இப்பொழுது இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு கிராத் ஓதுவதற்காக ஒரு மாணவி வந்திருக்கிறார். அவரை பற்றி கேட்டு அறிந்து கொள்வோம்.
எனது பெயர் நௌஃபல் ஜெய்னப். அனுராதபுரத்தில் ஆனை விழுந்தான் மண்ணில் ஆன் அன்னூர் முஸ்லிம் வித்தியாலயத்தில் தரம் ஒன்பதில் கல்வி கற்றுக்கொண்டிருக்கிறேன். கலாச்சார போட்டியில், கிராத் போட்டியில் நான் முதலாம் இடம் பெற்றுள்ளேன் மாகாண மட்டத்தில்.
கிராத் ஓதுவதற்காக வந்து தன்னை அறிமுகப்படுத்திய சகோதரிக்கு நன்றி. அடுத்த நிகழ்ச்சியாக பாடலை பாடுவதற்காக வந்த சகோதரியிடம் அவரை பற்றி கேட்டு பார்ப்போம்.
எனது பெயர் ஆர் எஃப் ரிஜாசா. ஹொரவப்பொத்தான ஆனை விழுந்தான் அன்னூர் முஸ்லிம் வித்தியாலயத்தில் தரம் ஒன்பதில் கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறேன். நான் கலாச்சார போட்டி, தமிழ் தின போட்டி போன்ற போட்டிகளில் கலந்து பல சான்றிதழ்களை பெற்றிருக்கிறேன்.
நாம் எமது நிகழ்ச்சிக்குள் செல்வோம். அடுத்த நிகழ்ச்சியாக கிராத் ஓதுவதற்காக நௌஃபர் ஜைனப் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى. سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى. ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى. سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. صدق الله العليم.
ஜஸாக்குமுல்லாஹ் சகோதரி, உங்களுடைய அழகிய குரலில் கிராத்தோதலை கேட்டதும் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். சரி, அடுத்த நிகழ்ச்சியாக இனிமையான குரலில் அழகிய பாடலை பாடுவதற்காக வந்திருக்கிறார் ரியால்தீன் ரிகாசா அவர்களை அன்புடன் வரவேற்கின்றோம்.
கை வீசும் காற்றாய் காத்திருப்பேன், உன்னை எங்கும் பார்த்திருப்பேன். இது கண்கள் நனையும் பாடல், இது நெஞ்சின் உறவின் தேடல். சொல்லாத வண்ணம் தானா இறைவா உன் நியாயம் தானா விதியா? கை வீசும் காற்றாய் காத்திருப்பேன், உன்னை எங்கும் பார்த்திருப்பேன். இப்பூமியிலே மீண்டும் வந்து புன்னகைக்க வாய்க்குமா? இங்கு தொலைத்த நாட்கள் எல்லாம் மறுபடியும் மலருமா? எந்த உள்ளமேங்குதே, தொலைத்த நாட்கள் தேடுதே, வழிகள் கூடுதே. துள்ளி திரிந்த காலங்கள் பள்ளி சென்ற நேரங்கள் நெஞ்சம் கேட்குதே. கை வீசும் காற்றாய் காத்திருப்பேன், உன்னை எங்கும் பார்த்திருப்பேன். பறந்து சென்ற பறவைகள் மீண்டும் வந்து சேருமோ? இவ்வண்ணமில்லா ஓவியத்தை காற்றின் வீரல் தேடுமோ? சொன்ன சோகம் கொஞ்சமே, இந்த வாரம் போதுமே, மௌனம் மிஞ்சுமே. வானில் மீனாய் வாழ்கிறேன், வாசம் பார்த்து போகிறேன், தனிமை போதுமே. கை வீசும் காற்றாய் காத்திருப்பேன், உன்னை எங்கும் பார்த்திருப்பேன். இது கண்கள் நனையும் பாடல், இது நெஞ்சில் உறவின் தேடல். சொல்லாத வண்ணம் தானா இறைவா உன் நியாயம் தானா விதியா? கை வீசும் காற்றாய் காத்திருப்பேன், உன்னை எங்கும் பார்த்திருப்பேன்.
இனிமை தரும் அழகிய குரலில் இனிதோர் பாடலை பாடி அசத்திய அந்த சகோதரிக்கு நன்றி தெரிவிக்கின்றோம். ஏழைகளுக்கு உதவிக்கரம் நீட்டுவோம் என்ற எமது குழுவில் இனிதான கிராத்தையும் அழகிய ஒரு பாடலையும் கேட்டதில் மகிழ்ச்சி அடைவதோடு உங்கள் திறமைகளையும் எமக்கு வெளிக்காட்ட இந்த களத்தை அமைத்து தருகிறோம். அத்தோடு இந்த மாணவியின் திறமைகளை ஊக்குவிக்கும் முகமாக பாடசாலை உபகரணங்கள் வழங்கி வைக்கின்றோம். இந்த மாணவிகளுக்கான பரிசை வழங்க நஜிமுதீன் ஆசிரியரை அன்போடு வரவேற்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா வபரகாத்துஹு. ஏழைகளுக்கு உதவிக்கரம் நீட்டுவோம் என்ற எமது குழுமத்தில் ஏழை மாணவர்களையும் திறமையான மாணவர்களையும் இனங்கண்டு அவர்களுடைய திறமைகளை வெளிக்காட்டுவதற்காக வேண்டி ஒரு களம்தான் இந்த களம் என்பதனை நேயர்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இது போன்ற இது போன்ற திறமையான ஏழை மாணவர்கள் எங்கிருந்தாலும் அவர்களை வரவழைத்து இது போன்ற இது போன்ற பணப்பரிசில்கள், அதே போன்று பாடசாலை உபகரணங்களை வழங்குவதற்கு எமது நிறுவனம் தயாராக இருக்கின்றது என்பதனை உங்களுக்கு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே இந்த நிறுவனத்துக்கு நாங்கள் இது போன்ற இது போன்ற வேலை திட்டங்களை தொடர்ந்து செய்வதற்கு உங்களால் இயன்ற உதவிகளையும் ஒத்தாசைகளையும் எமக்கு வழங்குவீர்கள் என நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். இலைமறை காய்களாக மறைந்து மறைக்கப்பட்டு இருக்கக்கூடிய இந்த இளம் மாணவர்களுடைய திறமைகளை வெளிக்காட்டுவதற்காக வேண்டித்தான் இது போன்ற ஊக்குவிப்பு நிகழ்ச்சிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த நிகழ்ச்சிக்கு முதற்கண் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதுடன், இதற்காக வேண்டி பாடுபட்டு அயராது உழைக்கக்கூடிய கே எம் ரசூல் அவர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை இத்தருணத்தில் தெரிவிப்பதில் அளவிலா மகிழ்ச்சி அடைகின்றேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா.
ஏழைகளுக்கு உதவிக்கரம் நீட்டுவோம் என்ற நிகழ்ச்சியினூடாக இந்த இந்த நிறுவனத்திற்கும் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய அஸ்ராவிற்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா.
அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் அஸ்ரா.